இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அன்னையின் அன்பு பக்தர்களே, தவக்காலம் தொடங்கி ஐந்து வாரங்கள் குருத்து ஞாயிறு புனித வாரத்திற்குள் நுழைய இருக்கிறோம். பல ஆண்டுகள் பழைய பல தவக்காலங்களை நாம் கண்டவர்கள். யோசித்து பார்ப்போம், எந்த காரணத்துக்காக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு இறந்தார்? எந்த காரணத்துக்காக? பல தடவை சில பேருக்கு சில விஷயங்கள் தெரியலாம். என்ன காரணத்துக்காக தான் இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள்? இவன் தேவதூஷணம் பேசுகிறான் என்று அந்த தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும் பரிசேயரும் சதுசேயரும் தங்கள் ஆடைகளை கிழித்து கொண்டு அவர் மீது குற்றம் சுமத்தினார்கள். இன்றைய நற்செய்தியில் பார்க்கிறோம், அவர் மேல் கல்லெறிந்து கொல்ல பார்த்தார்கள். அப்படி என்னதான் அவர் செஞ்சார்? மத்தேயு நற்செய்தி பதினோராம் அதிகாரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இவர் பெருந்தீனிக்காரன், பாவிகளோடும் உட்கார்ந்து உணவருந்துகிறார் என்று அவரை பற்றி குற்றம் சாட்டினார்கள். அப்படி என்னதான் அவர் செஞ்சார்? கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் அதை ஒரு பொருட்டாக கருதாமல் அடிமையின் கோலம் பூண்டு மனிதனாகி உங்களைப் போல என்னைப் போல ஒன்றாக அமர்ந்து எல்லாவற்றையும் செய்தார். உங்களுக்காக எனக்காக இந்த சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டார். இதுதான் அவர் செய்த மிகப்பெரிய குற்றம். இந்த குற்றத்திற்காக தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார். ஆனால் இந்த சமூகம் சொல்லுகிறது என்ன? தெய்வ நிந்தனை செய்தார், தேவதூஷணம் பேசுகிறார் என்று சொல்லப்படும். இன்றைய நற்செய்தியிலும் இந்த தேவதூஷணம் பேசியதை பற்றி தன்னையே இறைமகன் என சொல்லிக்கிறார் என்று பார்த்தோம். மூன்று விஷயங்களை அடிப்படையாகவும் இன்னும் சில சில விஷயங்களை இயேசு மீது குற்றமாக சாற்றியதையும் பார்ப்போம். ஒன்று, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தெய்வ நிந்தனை செய்தார், தேவதூஷணம் செய்தார் என்று நாம் வாசிக்கிறோம். லூக்கா எழுதிய நற்செய்தி நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் வாசித்து பாருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த ஏவலரிடம் அந்த ஏட்டுச்சுருளை வாங்கிவிட்டு வாசித்தார். ஆண்டவரின் ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். எளியவருக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர், ஆண்டவரின் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார் என்று சொல்லிவிட்டு ஏவலரிடம் அதை கொடுத்து, இன்று இந்த வார்த்தை நிறைவேறியது என்று சொன்னார். நான் தான் இறைமகன், வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுங்க என்று சொன்னார். நான் தான் அந்த இறைமகன். நாசரேத்தூர்ல அவர் வாழ்ந்த பகுதியில் கலிலேயாவில் இயேசு ஒரு நாள் தொழுகை கூடத்திற்கு போய் இந்த வார்த்தையை சொல்கிறார். அங்க உள்ள எல்லாருக்கும் தெரியும், இவர் மரியாவின் மகன்தானே, இவருடைய தந்தை தச்சு தொழில் அல்லவா செய்து கொண்டிருக்கிறார், இவன் எப்படி தன்னையே இறைமகன் என சொல்லிக் கொள்ளலாம் என்பதுதான் அவர்களுக்கு கேள்வி. காரணம் என்ன? கலிலேயாவில் வாழ்ந்தவர்கள் நாற்றம் அடிக்கிறவர்கள் என்று யோசேபிஸ் என்ற இறையியலாளர் எழுதி வைக்கிறார். ஹிஸ்டோரியன் என்று சொல்வார்கள். அவர்கள் ஸ்டிங்கிங் பீப்புள், அவர்களுக்கு அறிவு கிடையாது. அவங்க ஆடு மேய்க்கிறவங்க, அவங்க மீன் பிடிக்கிறவங்க, அவங்க சாதாரண தொழிலை செய்து கொண்டிருக்கிறவர்கள். அவர்களிலிருந்து வந்த ஒருவன் எப்படி இப்படி சொல்லலாம்? தன்னையே இறைமகன் என்று சொல்லிக் கொள்கிறார், தேவதூஷணம் பேசுகிறார், தன்னையே பெரியவனாக கருதி கொள்கிறார். இதுதான் அவர் மீது சாட்டப்பட்ட முதல் குற்றம். தன்னையே இறைமகன் என எப்படி இவன் சொல்லிக் கொள்ளலாம்? இவனை பற்றி நமக்கு தெரியுமே. இரண்டாவது குற்றம், அவர் மீது சாட்டப்பட்ட இரண்டாவது குற்றம், ஓய்வு நாளில் இவர் சுகம் கொடுக்கிறார். ஓய்வு நாளில் இவர் சுகம் கொடுக்கிறார். ஓய்வு நாள் சட்டத்தை இவர் மீறுகிறார். மத்தேயு நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரத்துல வாட்சி பாருங்க. அதில் தொடர்ந்து பன்னிரெண்டு வசனங்களுக்கு அப்புறம் இரண்டு நிகழ்வுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, பேச்சிலிருந்து பேய் பிடித்த ஒருவரையும் கை சூம்பிய ஒருவரையும் அவர் சுகமாக்கினார். அன்று ஓய்வு நாள் என்று சொல்லப்படுகிறது. இவர் ஓய்வு நாள் சட்டத்தையே மீறுகிறார் என்று சொல்லப்படுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு பதிலாக சொல்லுகிறார், உங்களில் எவராவது உங்கள் வீட்டில் ஆடோ மாடோ குழியில் விழுந்துட்டா ஓய்வு நாள் என்று பாராமல் அதை எடுக்க மாட்டீர்களா என்று கேள்வி கேட்கிறார். ஓய்வு நாள் சட்டத்தை நான் மீறுகிறேனா? ஓய்வு நாள் சட்டம் என்பது நமக்காக உருவாக்கப்பட்டது. சட்டம் நமக்கானது. நமக்கே அது பத்தலை, அதுவே நமக்கு தேவையில்லை என்றால் உடைத்து விட்டு போக வேண்டியதுதான். தந்தை கடவுள் பத்து கட்டளைகளை மோசே வழியாக அவர்களுக்கு கொடுத்தார். ஆனால் அதை அவர்கள் அறுநூற்று சிற்று சிறு சிறு கட்டளைகளாக உருவெடுத்தார்கள். ஆறு பிளஸ் ஒன்று பிளஸ் மூணு என்ன வரும்? பத்து. கொடுத்தது பத்து. ஆனால் அவங்க அதை அறுநூற்று பதிமூன்றாக திரித்து இது இதற்கு சமமானது, இதை பின்பற்றுங்கள் என்று அவர்களை சொன்னார்கள். ஒரு எடுத்துக்காட்டை உங்களுக்கு சொல்லுகிறேன், எது குற்றம்னு பாருங்க. அதே மத்தேயு நற்செய்தி பன்னெண்டாம் அதிகாரம் அதிகாரம் ஒன்னிலிருந்து பத்து வசனங்களை வாசித்து பாருங்க. அதுல இயேசுவின் இயேசு மற்றும் அவருடைய சீடர்களும் தொழுகை அந்த நாளில், ஓய்வு நாளில் ஒரு கோதுமை வயலில் நடந்து போகிறாங்க. அவர்களுக்கு பசி ஏற்பட்டது. அங்குள்ள நெற்றுகளை, கோதுமைகளை பறித்து உண்டார்கள். இது குற்றம். நெல்லை பறித்து சாப்பிட்டா குத்தமா? பாருங்க, என்ன குற்றம்னா, பறித்தது முதல் குற்றம், கையில் கசக்கியது இரண்டாவது குற்றம், வாயில் போட்டு அரைத்தது இது மூன்றாவது குற்றம். இதுதான். இதெல்லாம் சில்லற சில்லறையா, சின்ன சின்னதா. ஓய்வு நாள இதை நீ செய்யக்கூடாது. பறிச்சது குற்றம், அதை கசக்குனது குற்றம், அதை ஊதுனிய உமிய குத்தம், வாயில போட்டு அரைச்சியே குத்தம், ஓய்வு நாள் நடந்து போனியே குத்தம், இதெல்லாம் இதெல்லாம் இப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கு அவர்கள் குற்றம் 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 என்று ஓய்வு நாள் சட்டத்தை இவர் மீறுகிறார் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீது குற்றம் சுமத்தினார். ஒன்று, தன்னையே இறைமகன் என்று சொல்லிக் கொண்டது. ஏசுஸ் நசரேனுஸ் ரெக்ஸ் யூதேயரும் ஐ என் ஆர் ஐ என்று எழுதப்பட்டிருக்கிறதே, யூதர்களின் அரசன் இயேசு தன்னையே ஆ, ராஜாவாக்கி கொண்டான். அதான் முதல் குற்றம். இரண்டாவது, ஓய்வு நாள் சட்டத்தை மீறுகிறார். மூன்றாவதாக, சீசருக்கு வரி செலுத்துவது முறையா முறையில்லையா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிப்படையா சொல்கிறார், சீசருக்குரியதை சீசருக்கும் கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் கொடுத்துடுங்க. அவர் ஒன்றும் அதில் குற்றம் சொல்லவே இல்லை, கொடுங்க அப்படின்றார். ஏன்னா இதுதான் நாட்டு சட்டம். அதே தான் தனது சீடரான பேதுருவிடம் கேட்கிறார், குடிமக்கள் வரி செலுத்துவது முறையா? வரி செலுத்தணுமா? அவர் தேவையில்லை, நம்மளாம் குடிமக்கள் இல்லை, இல்லை, நாம் யாருக்கும் இடராக இருக்க வேண்டாம். நீ போ, ஒரு தூண்டிலை போடு, ஒரு மீன் மாட்டும், அதை வாயை தர ஸ்தாத்தோர் என்ற நாணயம் இருக்கும், உன் சார்பாகவும் என் சார்பாகவும் செலுத்தி விடு ஆண்டவர் சொல்கிறார். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீது சாட்டுகிற குற்றம் என்னவென்றால், இவர் தன்னையே அரசனாக்கிக் கொள்கிறான், வரி செலுத்த வேண்டாம் என்று சொல்லுகிறான் என்று அவர் மீது குற்றம் சாட்டினார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கோவிலுக்கு வந்து சாட்டையால் அடிச்சார் இல்லையா? அந்த நிகழ்வு பாருங்க. அங்கு நாணயம் மாற்றுவோர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நாணயம் மாற்றுவோர் மேசைகளை புரட்டி போட்டார். என்ன அது நாணயம் மாற்றுவோர் மாச மேசை? எதுக்கு அங்கே போய் நாணயத்தை மாற்ற போறாங்க? கோவிலுக்கு செலுத்த வேண்டிய நாணயம் ஷெக்கேல், அது எபிரேய நாணயம். கோயிலுக்கு வெளியில போனீங்கன்னா அங்கே யூஸ் பண்ண வேண்டியது தெனாரியூஸ், ரோமர்கள் மற்றும் கிரேக்கர்கள் பயன்படுத்துகிற. ஆக அங்க வந்து அதை மாற்றணும். கோயிலுக்கு காணிக்கை செலுத்தணுமா? நீங்க கையில் இருக்கிற தெனாரியூஸ் அங்கே கொடுத்து ஷெக்கேல் எடுத்து கோயிலுக்கு செலுத்த வேண்டும். இது ஒரு பண்பாக பாரம்பரியமாக மாறிவிட்டது. கோயிலுக்குள்ள வந்துட்டாங்க, எல்லாம் என்கரேஜ் பண்ணி எங்க வந்துட்டாங்க? கோயிலுக்குள்ள வந்துட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஆடு விற்கிறவன், மாடு விற்கிறவன், நாணயம் மாற்று, இதெல்லாம் கோயிலுக்கு. இதுதான் அவருக்கு பிரச்சனை. இதை தான் அவர்கள் காரணம் காட்டி அவர் வரி செலுத்த வேண்டாம் என்று சொல்கிறார் என்று அடித்து தும்சம் செய்தார் என்று இந்த மூன்று காரணங்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது வைக்கிறார்கள். எனக்கு பிரியமானவர்களே, முதல்ல நம்ம யோசிச்சோம், சிந்திச்சோம் இல்லையா? தன்னையே இறைமகன் என்று சொல்லிக்கிறார். உண்மையில் அவர் இறைமகன், உண்மையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைமகன். எனவே தான் அதை சொன்னார். இந்த யூதர்கள் காலம் காலமாக ஒரு இறைமகனை எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்த இறைமகன் இப்படி அல்ல. குதிரையில நீ வர வேண்டுமே, எங்க நீ குதிரையிலே வரல, கையில கத்தி இருக்கணுமே, எங்க கத்தியை காணோம், அதனால நீ இல்லை போ. அவர்கள் எதிர்பார்த்தது அப்படியாற்பட்ட ஒரு மெசையா வைத்தான். அவர் ஐந்து அப்பங்களை ஐயாயிரம் பேர் கொடுத்தார், இறந்தவரை உயிர்க்க செய்தார், முடவனை நடக்க செய்தார், கண்ணு தெரியவனப்பா அதெல்லாம் தேவையில்லைப்பா, எங்களுக்கு நீ எப்படி வேணும், குதிரை மேல கத்தியோட வந்து இவங்கெல்லாம் தும்சம் பண்ணிட்டு புதிய ஆட்சி அமைக்க வேணும், உன்னுடைய வலது புறத்திலும் இடது புறத்திலும் எனது பிள்ளைகளை அமரச் செய்யும் என்று யோவான் மற்றும் யாக்கோபுடைய அம்மா அப்பா சொல்றதை கேட்போம். அதுதான் அவர்கள் எதிர்பார்த்த அந்த மெஸ்ஸியா. நீ அப்படி வரணும், ராஜா போல வரணும். அவர் எதுல போறாரு? நாளைய மறுநாள் நம்ம அதை நினைவு கூற போறோம். கழுதை மேல போறார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, கழுதை மேல போறார். உன்னை எப்படி ஏத்துக்க முடியும்? அதுதான் பிரச்சனை. நாங்கள் எதிர்பார்க்கிற போல நீர் இருக்க வேண்டும். கடவுளே நம்ம எப்படி சொல்றோம்? கடவுளை இங்க வாங்க, டெஸ்ட் பண்ணிட்டு இவர் கடவுள் இல்லை போ, நீ இல்லை.
கடவுளையே டெஸ்ட் பண்ணிட்டு நீ கடவுள் இல்லைன்னு சொல்லுகிற மக்கள் கூட்டம் தான் நாம். இன்றும் செய்கிறோம், இன்றும் செய்கிறோம். கடவுளை நம்புறதை விட்டுவிட்டு இந்த மூன்று விஷயங்களை சொல்லுங்க. நான் வாட்ஸ்அப்ல இதை வாசித்தேன். கடவுள் இருக்கிறான், அவனை நம்பு. கடவுள் இல்லை, அவனை கூட நம்பு. நான் தான் கடவுள் சொல்றான்ல, அவனை நம்பாத. அதாங்க உண்மை. அதுதான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த காலத்துல நாம் செய்து கொண்டிருப்பது தன்னையே கடவுள் என்று பாவித்து கொண்டு தன் காலில் வணங்கு, இதை செய்யு, அதை செய்யு, கயிறு கட்டு, தாயத்து போடு, குறி சொல்றோம். அந்த சாமி அங்கே கோயிலுக்கு போனீங்களா, அவரு முட்டி போட்டுக்கிட்டே குறி சொல்றாரு. காசு பார்க்கறதுக்கு என்ன வேணாலும் செய்ய வேண்டியதுதான். முட்டி போட்டுக்கிட்டே குறி சொல்றாரு அந்த கோயில்ல. உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்க வேணுமா, ஆண் மெழுகுவர்த்தி வாங்கு. பெண் குழந்தை பிறக்க வேணுமா, பெண் மெழுகுவர்த்தி வாங்கு. கல்லா கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மை நடந்து கொண்டு இருக்கு. பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பன்னெண்டு கலர்ல மெழுகுவர்த்தி போயிட்டு இருக்கு. வாங்கி கொளுத்தி வைங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். அதெல்லாம் நடக்காது. நீ சாமிகிட்ட வேண்டிக்கிட்டாலே நடக்கும். அந்த மெழுகுவர்த்தி பெருசா சாமி பெருசா? ஆ நான் நான் நாம பார்க்கறது என்ன? கடவுள் தன்னையே சொல்லிக் கொள்ளுகிறவரை போயிட்டு வணங்கிட்டு நல்லது கெட்டதெல்லாம் அவங்களுக்கு செய்து கொண்டு. இல்லை, இல்லை, இல்லை. கடவுள் இங்கே இருக்கிறார். உங்களுக்காகவும் எனக்காகவும் துன்பப்பட்டவர், தேவதூஷணம் என்று கொல்லப்பட்டவர் இங்கே இருக்கிறார். அவரிடம் நாம் அடிபணிந்து கிடக்க வேண்டும். என்ன கேட்கிறாரு தெரியுமா கடவுள்? நேற்றைய வாசகங்கள் நீங்கள் வாசித்து பார்த்தீங்களான்னு தெரியும். உடன்படிக்கை, ஒரே ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டார் அவர். மொத்தம் ஐந்துல கடைசியா என்றும் நிலையான ஒரு உடன்படிக்கை. அது சொல்லப்படுகிறது என்ன தெரியுமா? I am your God, you are my people. அவ்வளவுதான். நான் உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள். எந்த கடவுள் இந்த உலகத்துல சொன்னார் அப்படி? எந்த கடவுள் அப்படி சொன்னாரு? நீங்க ஏன் மக்கள்னு சொன்னாங்க? நான் கடவுள், நான் அங்கேயே நிற்கிறேன், நீ மக்கள் அங்க நில்லுன்னு சொல்லுகின்ற கடவுளை தாண்டி நம்ம மத்தியிலே வந்து நம்மளோட உட்கார்ந்து சாப்பிட்டு உண்டு குடித்து நீங்கள் படுகின்ற பாட்டை விட, என் நான் படுகிற பாட்டை விட பாடுபட்டு போன கடவுள். எத்தனை பேருக்கு இங்க கையில ஆணிகள் அடிச்சிருக்கிறாங்க? எத்தனை பேருக்கு முள்முடி வச்சிருக்கிறாங்க? எத்தனை பேர் விழால குத்தி இருக்கிறாங்க? எந்த கடவுள் அடிபட்டு இருக்கிறாரு? என் கடவுள் அடிபட்ட கடவுள், கத்தாத செம்மறியாக இருந்த என் கடவுள், அவர் அல்லவா கடவுள்? அப்படி இல்லை நாம பார்க்கணும். இந்த இவர் சொல்றார், அவர் சொல்றார், இது சொல்லுகிறது. ஆ, எனக்கு பிரியமானவர்களே, தவக்காலத்தின் நிறைவுக்கு கிட்டத்தட்ட வந்துட்டோம். இன்னமும் எங்கேயோ தூரத்தில் நின்றுட்டு இருக்க மாதிரியே இருக்குதா? சில பேர் பார்த்துருக்கீங்களா, இந்த நாற்பது நாள் முடிச்சோன்னு திருப்பி பழைய குடி கதவை திரடி. நாற்பது நாள் பார்த்தீங்கன்னாக்க தவறாக நினைக்க வேண்டாம். மாலையை போட்டுக்கிட்டு இதை போட்டுக்கிட்டு நடக்கிறதுனா சாமி சாமி சொல்கிறது என்ன? நாற்பது நாள் சாப்பிட, நாற்பத்தி ஓரா நாள் பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டிலையும் இருக்கும். சாப்பிட்றது பிரச்சனையே இல்லை. உணவுலையா இருக்குது எல்லாம் இல்லை. நல்லா சாப்பிடுங்க. நாற்பது நாட்களும் கறிமீன் சாப்பிட்றது தப்பு இல்லை. எதை என்னால் விட்டுவிட முடியலையோ அதை நீங்கள் முயற்சி செய்து விட்டுவிடணும். அதான் என்னால் பொய் சொல்லிக்கிட்டே இருக்கேனா, நாற்பது நாள் பொய் செய்யாமல் பொய் சொல்லாமல் முயற்சி செய்யுங்கள். நாற்பத்தோராவது நாள் அது வாழ்வின் அங்கமாக மாற வேண்டும். புரணி பேசுகிறேனா, திருடனா, கெட்ட வார்த்தை, அதிலிருந்து விடுபடணும். நாற்பது நாள் இதை நான் செய்வதால் எனக்கு என்ன பயன் கிடைக்கிறது? நாற்பத்தோரா நாள் திரும்பி அதை செஞ்சேன்னா அதனால் அர்த்தம் என்ன? இல்லையே.
இல்லையே. மீண்டுமாக நான் பழையபடியே வாழ்வதில் எந்த அர்த்தமும் இல்லையே. எனவே எனக்கு பிரியமானவர்களே, யோசித்து பார்ப்போம். கடவுளோடு உள்ள உறவில் வளர நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற காலம் கடைசி இந்த வாரம் தான் இருக்குது. இன்னமும் நமக்கு நேரமும் நாளும் இருக்குது. இந்த ஆண்டு ஆண்டவரை நாம் ஏமாற்ற வேண்டாம். நினச்சி பாருங்க, எத்தனை தடவை நம்ம ஆண்டவருக்கு டிமிக்கி கொடுத்துருக்கோம், எத்தனை ஆண்டுகள் கடவுளுக்கே டிமிக்கி கொடுத்துருக்கோம். இந்த ஆண்டு வேண்டாம், அவரை பற்றி கொள்வோம். என் நம்மை தேடி வந்த அந்த கடவுளை வேண்டாம் என்று புறம் தள்ளியவர்களாக நாம் இல்லாமல் அவரை அவர் பாதத்தை பற்றி கொண்டு, I am your God, you are my people என்று சொல்கிறார். அவர் பாதங்களை பற்றி கொண்டு ஆண்டவரே என் தந்தையே என்று பற்றி கொண்டவர்களாக வாழ வரம் வேண்டுவோம் இத்திருப்பலியில். ஆமென்.